வணக்கம், welcome to the Venkat Talks. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு மிக முக்கியமான விஷயம் கொரோனா. இந்த விஷயத்தை நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மக்கள் அதிகமா பயன்படுத்தியிருப்பாங்க. மீண்டும் இந்த வார்த்தை வந்து மறுபடியும் உபயோகிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாரும் பயப்படாதீங்க, கொரோனா வைரஸ் வந்து மறுபடியும் பரவல. கொரோனா தடுப்பூசி கோவிஷீல்டு, இந்த தடுப்பூசியை தயாரிச்ச கம்பெனி அஸ்ட்ராஜெனிகா. அந்த தடுப்பூசியை நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம் சொல்லிட்டு ஒரு பெரிய இடிய மக்களுக்கு போட்டிருக்காங்க. அதாவது அந்த தடுப்பூசி மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்ன காரணம், யார் இந்த அஸ்ட்ராஜெனிகா, எதுக்காக கோவிஷீல்டு திரும்ப வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்கன்றத திரும்ப பார்க்கலாம் வாங்க. ஆஹ் முதல்ல அஸ்ட்ராஜெனிகா அதோடைய பிளாஷ்பேக் பார்க்கலாம். நைன்டீன் தேர்ட்டீன்ல ஆரம்பிச்ச ஆஸ்ட்ரா ஏபின்ற கம்பெனி ஸ்வீடனை ஹெட் குவார்டர்ஸா இருந்தாங்க. அப்புறம் நைன்டீன் நைன்டி த்ரீல ஜெனிக்கான ஒரு ஃபார்மசி கம்பெனி லண்டனை வந்து ஹெட் குவார்டர்ஸா வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு கம்பெனியும், அதாவது அஸ்ட்ரா ஏபி, ஜெனிகா, இந்த ரெண்டு கம்பெனி மெர்ஜ் பண்ணி நைன்டீன் நைன்டி நைன்ல கேம்பிரிட்ஜ், அதாவது யூகேல ஒரு ஒன்னா ஒரு நிறுவனமா ஆரம்பிச்சு அதிகப்படியான மருந்துகளையும் தடுப்பூசிகளையும் மக்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கோவிட் வைரஸ் வந்து உலகம் முழுக்க பரவி ஒரு பெரிய ஆபத்தை மக்களுக்கு உண்டு பண்ணிச்சு. இதனால ஆஹ் லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. நிறைய பேர் தடுப்பூசி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு வந்து தடுப்பூசி தயாரிக்கிறதுக்கு பல நிறுவனங்கள்லாம் போட்டி போட்டு தயாரிச்சாங்க. ஆஹ் இதுல லண்டனை தலைமையிடமா கொண்ட இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஒரு தடுப்பூசி தயாரிச்சு உலக சுகாதார அமைப்போட ஒப்புதலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கேட்டாங்க இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்தை கேட்ட, உங்க தடுப்பூசியை நாங்க எப்படி நம்புறது? அதுக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எங்க தடுப்பூசியில எந்த பக்க விளைவும் இல்லை, ஒரு லட்சம் பேர் தடுப்பூசி போட்டா அதுல ரெண்டு ஒண்ணு மூணு அந்த மாதிரியான எண்ணிக்கையில தான் பக்க விளைவு வரும்னு சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆஸ்ட்ராஜெனிகா கம்பெனி தயாரிச்ச இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை உலகம் முழுக்க பல கோடிக்கணக்கான மக்கள்லாம் தடுப்பூசி போட ஆரம்பிச்சாங்க. அப்படி போட்டு குறிப்பா இந்தியாவிலேயும் கோவிஷீல்டோட தாக்கம் அதிகமா இருந்தது. அதிகபட்சம் கோவிஷீல்டு தடுப்பூசி, அதுக்கு அடுத்த பட்சம் கோவேக்சின் மக்கள்லாம் போட்டுக்கிட்டாங்க. இப்படி மக்கள்லாம் தடுப்பூசி போட்டு இந்த கொரோனாவுடைய தாக்கத்திலிருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்து இப்பதான் ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த கோவிஷீல்டு தயாரிச்ச ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஒரு பெரிய இடி போடுறாங்க பாருங்க மக்கள் கிட்ட. இந்த தடுப்பூசி நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம், இந்த தடுப்பூசியில பக்க விளைவுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆஹ் லண்டன் லண்டன்ல நீதிமன்றத்துல வழக்கு போயிட்டு இருந்தது. அவங்க அதுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான பதில் தான், தடுப்பூசியில பக்க விளைவு இருக்காம். என்னடா சொல்றீங்க, உங்களை நம்பி கோடிக்கான மக்கள் தடுப்பூசி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பதில் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பயங்கரமான ஒரு அப்செட்ல இருக்காங்க.
இப்ப கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி, சில மாதங்கள் சில வருடங்களாகவே இங்கிலாந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதாவது இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டதுனால எங்களுக்கு வந்து பக்க விளைவு அதிகமா இருக்கு, அது அதிகமா இருக்கு. இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து நஷ்டஈடு தரணும்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த அந்த வழக்குல வந்து இப்ப சமீபத்துல பதிலளிச்ச இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம், ஆமாங்க கோவிஷீல்டு தடுப்பூசியில பக்க விளைவு இருக்கு, அதனால ரத்தம் உறையிறது, ஒரு சில பக்க விளைவுகள் வரும் சொல்லிட்டு இந்த தடுப்பூசி நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இப்ப சமீப கடந்த கடந்த சில நாட்களுக்கு முன்னாடிதான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. இந்த விஷயம் வந்து உலகம் முழுக்க தீயா பரவ ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா அந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவங்க வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா அதிகபட்சமா போட்ட தடுப்பூசி வந்து கோவிஷீல்டு தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவிலே பல கோடி மக்கள் கோவிஷீல்டு போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனம் வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போது மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்றது நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா முறையான ஒரு எந்த ஒரு காரணமும் சொல்லல, மொத்தமா கோவிஷீல்டு நான் திரும்ப வாங்கிக்கிறோம், அதுல பக்க விளைவு இருக்கு அப்படி சொன்னா அதை போட்ட அந்த தடுப்பூசியை போட்ட மக்கள்லாம் எவ்வளவு வந்து வருத்தப்படுவாங்க. இதுக்கான முறையான காரணமும் சொல்ல. இந்த தடுப்பூசி அறிமுகப்படுத்தும் போது எந்த பக்க விளைவும் இருக்காது, நம்பி போடலாம், ஒரு லட்சம் பேர்ல மூணு பேருக்கு மட்டும் தான் அதிகபட்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மருந்தை வந்து சப்ளை பண்ண இந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் இப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லும் போது மக்கள் வந்து எவ்வளவு வந்து பாதிக்கப்படுவாங்க, மக்கள் குழம்புவாங்களா இல்லையா? என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை அப்ப அப்ரூவல் கொடுத்தது அரசியல் காரணமா, இல்ல இப்ப ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா, இல்ல அவங்களுடைய மருந்துல அவங்களுக்கே நம்பகத்தன்மை இல்லையான்றது யாருக்குமே புரியல, ஒரு புரியாத புதிரா இருக்கு. இப்படி இரண்டு விதமான பதில சொல்லக்கூடிய அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் முறையான காரணம் சொல்ல, ஒருவேளை இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியால பிற்காலத்துல மக்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்குமா? குறிப்பா இந்தியாவில அதிகமா தடுப்பூசி போட்டிருக்காங்க, ஒருவேளை பாதிப்பு இருந்தா அதுக்கு என்ன தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து யாருமே முறையா சொல்லலை. குறிப்பா அஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் சொல்லல. இதுக்கு மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுத்து அந்த ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்துக்கிட்ட முறையான பதிலை வாங்கி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா நாளைக்கு ஒருவேளை பிற்காலத்துல இந்த அஸ்ட்ராஜெனிகா நிறுவனமே பக்க விளைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சப்போஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா, ஏன்னா இந்தியாவில கோடிக்கான மக்கள் தடுப்பூசி போட்டிருக்காங்க, கோவாக்சின் ரொம்ப கம்மியா போட்டிருக்காங்க, கோவிஷீல்டு அதிகமா போட்டிருக்காங்க. அதனால பாதிப்பு ஏற்படும் பட்சத்துல எப்படி சமாளிக்கும் அரசாங்கம், எப்படி மக்கள் பாதுகாத்து தற்காத்துக் கொள்வார்கள் என்றது ஒரு பெரிய ஒரு அச்சமாக இருக்கு. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது தடுப்பூசியால நடத்த எல்லாருடைய எண்ணமும் சரி. இருந்தாலும் தயாரித்த நிறுவனமே பின்வாங்கும் போது எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வரும். எது எப்படியோ மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்தை கிட்ட ஒரு நல்ல பதிலை வாங்கி மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ன்றதுதான் எல்லாருடையும் ஆசையா இருக்கு, வேண்டுதலாகவும் இருக்கு. கண்டிப்பா தொடர்ந்து இணைந்திருங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து நம்முடைய சேனல்ல பார்க்கலாம். வணக்கம்.